இந்த நாள் இனிய நாள். இன்று 6.10.2022. இன்றைய ஆதிக்க கிரகம் குரு. வழிபட வேண்டிய தெய்வம் இந்திரன் விஷ்ணு. சுபகிருத வருடம் புரட்டாசி மாதம் 19ஆம் தேதி வியாழக்கிழமை. வளர்பிறை ஏகாதசி காலை 9:19 வரை, பின் துவாதசி. அவிட்ட நட்சத்திரம் இரவு 8:10 வரை, பின் சதய நட்சத்திரம். தியாகியம் 52.15 நாளிகைக்கு, சித்த யோகம் 35.20 நாளிகைக்கு மேல் மரண யோகம். இன்று சர்வ ஏகாதசி. சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் தங்க கவசம் அணிந்து வைரவேல் தரிசனம். இன்று மேல் நோக்கு நாளே நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 மணி முதல் 1:15 மணி வரை. மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சுப ஓரைகள் காலை 9 மணி முதல் 12 மணி வரை, மாலை 1 மணி முதல் 1:30 மணி வரை, 4 மணி முதல் 7 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் புனர்பூசம் பூச நட்சத்திரம். திதி துவாதசி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:02. இன்றைய லக்னம் கன்னியா லக்னம். இருப்பு 2 நாளிகை 0 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய பாட்டி வைத்தியம். வேனல் கட்டி உள்ள இடத்தில் மஞ்சள், வேப்பிலை, சந்தனம் மூன்றையும் சேர்த்து அரைத்து தடவலாம். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் மேன்மை, ரிஷபம் நிம்மதி, மிதுனம் வெற்றி, கடகம் ஆசை, சிம்மம் செலவு, கன்னி சுகம், துலாம் நன்மை, விருச்சகம் பொறுமை, தனுசு வரவு, மகரம் நிறைவு, கும்பம் ஆதரவு, மீனம் போட்டி.